அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு புரட்டாசி சனிக்கிழமையில் நம்ம செய்யக்கூடாத தவறுகள். அதாவது நம்ம தெரிந்தோ தெரியாமலோ இந்த தவறுகளை அதுவும் சனிக்கிழமையில் கண்டிப்பாக நீங்கள் செய்யவே கூடாது. நிச்சயமாக அது குடும்பத்தை ரொம்ப ரொம்ப பாதிக்கும். அப்படி அது என்ன தவறுங்கிற ஒரு சிறப்பான ஒரு பதிவு தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்களை பொறுத்துக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளும் அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இன்று புரட்டாசி மாதத்துடைய சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டாலே நிச்சயமாக பெருமாளுடைய வழிபாடு. அதுவும் இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி வந்திருக்கு. நமக்கு மஹாபரணிதீபம் வேறு இன்று மாலையில் நம்ம ஏற்றுகின்றோம். அந்த பதிவை பார்க்காதவங்க நிச்சயமாக பார்த்து இன்று மாலையில் ஏற்றக்கூடிய அந்த தீபத்துடைய அந்த முறைகளாக இருக்கட்டும், அந்த நேரமாக இருக்கட்டும், அதோடைய முழு பலன்கள் இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்ட இந்த முக்கியமான ஒரு நாளில் நம்ம பெருமாளை நிச்சயம் வழிபாடு பண்ணோன்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக செல்வ வளம் அதிகரிக்கும். ஏன்னா பெருமாளுங்கிறவரே நிச்சயம் நமக்கு நல்ல செல்வ வளத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு தெய்வம். அப்படிப்பட்ட அந்த ஒரு தெய்வத்துக்கு இன்றைக்கி நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ கூட கோவிந்தா கோவிந்தா நம்ம மனசில் நீங்கள் நினச்சா கூட போதும், கண்டிப்பாக நமக்கு பாவங்கள்லாம் நீங்கி நல்லபடியான ஒரு செல்வ வளம் கிட்டுங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் நம்ம பெருமாள் மட்டும் கிடையாதுங்க, நம்ம பெருமாளை நம்ம வழிபட்டாலே சனி பகவானுடைய ஆதிக்கத்திலிருந்து நிச்சயமாக தப்பிக்க முடியுமா. அதுவும் சனி பகவானுடைய கருணை பார்வையானது நம்முடைய மேலே விழ ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒரு சனிக்கிழமையில் நம்ம செய்யக்கூடாத சில தவறுகள், அதையும் மீறி நம்ம செஞ்சிட்டோன்னா நிச்சயமாக நம்ம குடும்பத்துக்கு வறுமை, கஷ்டம் இது எல்லாமே ஆகும். அப்படிப்பட்ட என்ன ஒரு விஷயம் அப்படிங்கிற ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நாளில் மறந்து கூட நம்ம யாருக்குமே கடன் தரக்கூடாதான். அப்படி நம்ம கடன் கொடுத்தோன்னா அந்த பணமானது நிச்சயம் திருப்ப கிடைக்காது. ஒரு அவசரத்துக்கு ஆத்திரத்துக்குன்னு சொல்லிட்டு நமக்கே தெரியாமல் பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், வேறு யாருக்காச்சும் நம்ம பணம் கொடுத்துருப்போம். அப்படி நம்ம பணம் கொடுத்துருந்தோன்னா அந்த பணம் திரும்ப கிடைக்காதுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பணத்தை நாமளும் எக்காரணம் கொண்டும் அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கக்கூடாது. அப்படியே நம்ம தெரியாமல் ஒரு அவசரத்துக்கு வாங்கிட்டா கூட அந்த பணத்துக்கு நம்ம நிச்சயமாக வட்டி மட்டும்தான் கட்ட முடியுமே ஒழிய அசலை கட்டவே முடியாதாம். அதனால் என்ன ஆகும், ரொம்ப ரொம்ப கடன் தொகையானது அதிகரிக்கும். நம்மளால் கடனானது குடும்பத்தில் அதிக அளவில் சேர ஆரம்பிக்கும். இதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான செயல் இருக்குது. அதாவது பொருளை இரவலாக வாங்குறது. நாளைக்கு திருப்பி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யார்கிட்டயுமே எந்த ஒரு பொருளையும் வாங்கக்கூடாதான். அதே மாதிரி நம்ம கிட்ட இருந்தும் எந்த ஒரு பொருளையும் நம்ம யாருக்கும் கொடுக்கவும் கூடாதான். அதற்கு பதிலாக நீங்களே அந்த பொருளை வச்சுக்கோங்கன்னு கூட சொல்லிடலாமா. நம்ம அடுத்தவங்க கிட்ட வாங்கவும் கூடாது, நம்ம கிட்டேருந்து எந்த ஒரு பொருளையுமே நீங்கள் இரவலாக கொடுக்கவும் கூடாது. அதே மாதிரி சனிக்கிழமையில் நம்ம எந்த அளவுக்கு தானம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பொருளாதார நிலைமை நிச்சயமாக உயரும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கு, எதற்கு ஏன்னு கேட்டிங்கன்னா சனி காரகன்கிறவர் உடல் ஊனமுற்றவர்களுக்கு, வயதானவர்களுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு பொருள் தானமாக இருக்கட்டும், அன்னதானமாக இருக்கட்டும், நம்மளால் இயன்ற அளவில் நம்ம என்னென்ன பொருள் தானம் நம்மளால் செய்ய முடியுமோ அப்படி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சனி பகவானுடைய அருளாக இருக்கட்டும், பெருமாளுடைய அருளாக இருக்கட்டும், பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி இன்று மாலை நேரத்தில் பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு அந்த நாமங்கள், கோவிந்தாங்கிற நாமமோ இல்லை ஓம் நமோ நாராயணங்கிற நாமமோ நம்ம உச்சரித்தோன்னா நமக்கு கோடி புண்ணியங்கள் கிடைக்குங்க. ஆனால் இந்த ஒரு விஷயங்கள் சொன்னோம் பார்த்திங்களா, அந்த கடன் பிரச்சனைகளுக்கு ஆகிறதுக்காக இருக்கட்டும், இரவல் வாங்குறதா இருக்கட்டும், இது மாதிரி உள்ள விஷயங்கள், பண பிரச்சனைகள் நீங்கள் தயவு செஞ்சு இன்றைக்குன்னு கிடையாது, இந்த சனிக்கிழமைகள், அதுவும் குறிப்பாக புரட்டாசி சனிக்கிழமைகளை பண்ணவே கூடாது. இந்த முதல் வாரம் கிடையாது, இந்த மாதம் முழுவதுமே உள்ள எல்லா சனிக்கிழமையிலையுமே இந்த தப்பை நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடாது. சனிக்கிழமையில் இந்த தவறை நம்ம தவிர்த்துட்டாலே போதுங்க, நிச்சயம் சனி பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த தோஷங்கள், பாதிப்புகள் இது எதுவுமே நமக்கு ஏற்படாது அப்படின்னு சொல்கிறது ஆன்மீக கருத்து. அதனால் நிச்சயமாக இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.